எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.
திருச்சபையின் வரலாற்றில் துவக்க காலத்தில் ஐந்து காய வரங்களில் மிகவும் புகழ்பெற்றவர் புனித பிரான்சிஸ் அசிசியார். கிபி 1224ஆம் ஆண்டு செப்டம்பர் 12ஆம் நாள் ஆல்பரினோ மலையில் அவர் மேற்கொண்ட தியானத்தின் போது பரவச நிலை அடைந்திருந்தார். அத்தருணத்தில் வானதூதர் ஒருவர் தோன்றி இயேசுவின் பாடுபட்ட திருப்படத்தை அவரிடம் தந்தார். பின்னர் அத்தூதர் இயேசுவின் 5 காயங்களை புனிதரின் உடலில் ஏற்படுத்தினார். அன்று துவங்கி அவருடைய மரணம் வரை அசிசியாரின் உடலில் வானதூதர் ஏற்படுத்திய 5 காயங்கள் வெளிப்பட்டன. காயங்களிலிருந்து ரத்தம் வெளியேறிக் கொண்டிருந்தது. இவ்வாறு முதன் முதலாக 5 காய வரம் பெற்றவராக புனித அசிசியார் திகழ்கிறார். கத்தோலிக்க டிக்ஷனரி 5 காய வரம் எனப்படும் ஸ்டிக்மேட்டாவை இவ்வாறு வரையறை செய்கிறது. ஸ்டிக்மேட்டா எனப்படும் 5 காய வரம் என்பது இயேசுவின் 5 காயங்களோடு தொடர்புடையது. இயேசுவின் 5 காயங்களை ஒருவர் தனது உடலில் பெறுவதை 5 காய வரம் அல்லது ஸ்டிக்மேட்டா என அழைக்கிறது. 5 காயங்கள் என்னும்போது இயேசு தனது இரு கரங்கள், இரு கால்பாதங்கள், மார்பு பகுதி போன்ற உடல் உறுப்புகளில் ஆணிகளாலும் ஈட்டியாலும் காயங்கள் பெற்றது போன்று 5 காய வரம் பெற்றவர்கள் அதே இடங்களில் காயங்களை பெறுகிறார்கள். 5 காயங்களை பெறும் தூயவர்களின் உடலில் காயங்கள் நிரந்தரமாக வெளிப்படலாம். இன்னும் சிலருக்கு அவ்வப்போது தோன்றி மறையலாம் என்றும் விளக்கம் தருகிறது. 5 காயம் வரம் பெற்றவர்களை 2 வகையாக வகைப்படுத்துகிறது. புனிதர்கள் வாழும் வரை அவர்களின் உடலில் தோன்றிய 5 காயங்கள் அவர்களின் மரணத்திற்கு பின்னால் உடனே மறைந்து போகின்றன. இது முதல் வகை. இரண்டாவது வகையில் சில புனிதர்களின் காயங்கள் வாழும் வரை அவர்களின் உடலில் வெளிப்படுவதில்லை. மரணத்திற்கு பின்னால் அவர்கள் 5 காயங்களை தங்கள் உடலில் பெற்றிருந்தார்கள். 5 காயங்களை பொருட்டு ஏராளமாக துன்புற்றார்கள் என்பதை உணர்த்தும் பொருட்டு அவர்களின் உடலில் 5 காயங்கள் மரணத்திற்கு பின்னால் வெளிப்படுகின்றன. இது இரண்டாவது வகை. திருச்சபை 5 காய வரம் கொண்டோரை அங்கீகரிக்க வழிமுறைகளை வகுத்துள்ளது. உடனே திருச்சபை 5 காயம் வரம் கொண்டோரை அங்கீகரிப்பதில்லை. அதன் பின்னணியில் ஆய்வு செய்து உறுதிப்படுத்திய பின் தான் திருச்சபை அந்நபரை 5 காய வரம் பெற்றவராக அங்கீகரிக்கிறது. மிக முக்கியமாக 5 காயங்களை பெற்றிருப்போரின் காயங்களிலிருந்து வழிந்தோடும் ரத்தம் தூயதாக விளங்குகிறது. அவற்றிலிருந்து நறுமணம் கமழ்கிறது. புனித பியோவின் ரத்தம் வெளியேறும் போது ரோஜா மலர்களின் நறுமணம் வெளிப்பட்டதாக விசுவாசிகள் சான்று பகர்கிறார்கள். காயங்களில் சீழ் ஏற்படுவதில்லை, சீழ் வடிவதில்லை. காயங்கள் 5 காயங்கள் வலியை தர வேண்டும். வலிகள் வழியாகத்தான் இயேசுவின் பாடுகளில் அவர்கள் பங்கெடுக்கிறார்கள் என்பதை உறுதி செய்கிறது திருச்சபை. இதுவரை திருச்சபையில் 300க்கும் அதிகமானோர் 5 காய வரம் பெற்றவர்களாக திருச்சபை அங்கீகரித்துள்ளது. அவர்களில் 60 நபர்கள் புனிதர்களாக உயர்த்தப்பட்டிருக்கிறார்கள் என்பது தனிச்சிறப்பு.
புனித பிரான்சிஸ் அசிசியார், புனித பாத்ரே பியோவை தொடர்ந்து சியனா நகர் கேத்ரின், ரிச் நகர் கேத்ரின், அன்ன Catherine Emmerich, Mariam Thresia, Gemma Galgani, Maria Faustina ஆகியோர் இயேசுவின் 5 காயம் வரம் பெற்ற புனிதர்களில் மிகவும் குறிப்பிடத்தக்கவர்களாவர். பெரும்பாலும் 5 காய வரம் பெற்றவர்களின் உடலிலிருந்து இயேசுவின் பாடுகளோடு தொடர்புடைய திருநாட்களில், குறிப்பாக புனித வெள்ளிக்கிழமை, தலை வெள்ளிக்கிழமை ஆகிய நாட்களில் புனிதர்களின் உடலில் காயங்கள் வெளிப்படுவதும், 5 காயங்கள் வெளிப்படுவதும், காயங்களிலிருந்து ரத்தம் வெளியேறுவதும் நடைபெறுகிறது. இவ்வாறாக 5 காய வரங்களை பெற்றிருக்கும் புனிதர்கள் இயேசுவின் பாடுகளில் பங்கெடுக்கிறார்கள். மனுக்குலத்திற்காக இயேசு அனுபவித்த பாடுகளை தங்கள் உடலின் வழியாக உலகிற்கு அறிவிக்கிறார்கள் என்று திருச்சபை கற்பிக்கிறது. 5 காய வரம் பெற்றவர்களில் புகழ்பெற்று விளங்கும் புனித பியோ அவர் 5 காயம் வரம் பெற்ற நிகழ்வை இவ்வாறு வரலாறு பதிவு செய்திருக்கிறது. புனித பியோ அன்று மாலை வழக்கம் போல் 5 மணிக்கு மாணவர்களுக்கு ஒப்புரவு அருள் சாதனம் வழங்கிக் கொண்டிருந்தார். அப்போது மனக்காட்சியில் வானிலிருந்து திடீரென தோன்றிய நபர் அங்கு வந்து இறங்கினார். அவருடைய கரத்தில் கூரியதொரு ஈட்டி போன்ற கருவியை எடுத்து வந்திருந்தார். அதன் முனைகளில் நெருப்பு அபாரமாக பற்றி எரிந்து கொண்டிருந்தது. புனிதர் அவரை கண்டதும் அச்சத்தால் அதிர்ந்து போனார். வானிலிருந்து இறங்கி வந்த அந்த நபர் தனது ஒட்டுமொத்த ஆற்றலையும் திரட்டி தனது கையிலிருந்த ஈட்டியை கொண்டு புனிதரின் நெஞ்சில் ஓங்கி குத்தினார். வலி தாங்க முடியாமல் புனிதர் துடிதுடித்தார். மரணம் நெருங்கிவிட்டது என்று எண்ணினார். தனது உடல் மெல்ல மெல்ல பலவீனம் அடைவதைக் கண்டு புனிதர் அங்கு ஒப்புரவு செய்வதற்காக நின்று கொண்டிருந்த விடுதி மாணவர்களை தங்களின் அறைக்கு திரும்பிச் செல்லும்படி அறிவுறுத்தினார். மாணவர்கள் அங்கிருந்து உடனே புறப்பட்டுச் சென்றார்கள். காட்சியில் தோன்றிய நபரும் மறைந்து போனார். வலி தாங்க முடியாமல் துடித்த புனிதரும் அங்கிருந்து சில நிமிடங்கள் கழித்து புறப்பட்டுச் சென்றார். இருப்பினும் நெஞ்சில் ஊடுருவிய ஈட்டி ஒரு வார காலம் குத்தப்பட்ட இடத்தில் அங்கேயே இருப்பது போன்று உணர்ந்தார். இக்காலகட்டத்தில் புனிதர் அனுபவித்த துன்பங்களை விவரிக்க வார்த்தைகளே இல்லை. ஊடுருவப்பட்ட ஈட்டியால் தனது உடல் உறுப்புகள் நொறுங்கி போனது போன்று உணர்ந்ததாக குறிப்பிடுகிறார். ஈட்டி வழியாக ஊடுருவிய நெருப்பினால் தனது உடல் உறுப்புகள் பற்றி எரிந்து கொண்டிருப்பது போன்றும் அது சாம்பலாகிக் கொண்டிருப்பது போன்று உணர்ந்ததாகவும் குறிப்பிடுகிறார். அந்நாட்களில் புனிதரின் உடலில் ஏராளமான மாற்றங்கள் மெல்ல மெல்ல நடக்க துவங்கின. தனது ஆன்மீக தந்தைக்கு எழுதிய மடலில் இவ்வாறு விவரிக்கிறார். கடிதத்தில், வானிலிருந்து இறங்கி வந்த நபர் எனது நெஞ்சில் ஈட்டியால் குத்திய நாள் முதல் கடும் வேதனை அனுபவித்து வருகிறேன். எனது உடல் பலவீனமாக உள்ளது. மரணம் நெருங்கிவிட்டதாக எண்ணுகிறேன். எனது உள்ளங்கையில் சிவப்பு நிறத்தில் நாணயம் போன்றதொரு தழும்பு தோன்றியுள்ளது. கால் பாதத்திலும் மார்பிலும் அதே போன்றதொரு தழும்பு காணப்படுகிறது என்று குறிப்பிடுகிறார். இவ்வாறு சிறியதொரு தழும்பாக செந்நிறத்தில் தோன்றிய காயங்கள் பின் நாட்களில் இயேசுவின் 5 காயங்களாக அவருடைய உடலில் வெளிப்படத் துவங்கின. புனித பியோ செப்டம்பர் 20ஆம் நாள் 1918ஆம் ஆண்டு தனது உடலில் 5 காயத்தை வரமாக பெற்றார். ஏறக்குறைய 50 வருடங்கள் அவருடைய உடலில் இயேசுவின் 5 காயங்கள் வெளிப்பட்டன. மரணம் வரையிலும் நீடித்தது. வழக்கமாக கையுறைகள், காலுறைகள் அணிந்து கொண்டு தனது காயத்தை வெளியுலகிற்கு மறைத்தே வைத்திருந்தார். ஆனாலும் இறைமக்கள் அறிந்திருந்தார்கள்.
புனிதர் தலைவெள்ளிக்கிழமை திருப்பலி நிறைவேற்றும் போது அவருடைய உடலிலிருந்து ஏராளமாக ரத்தம் வெளியேறும். உடல் பலவீனமாகும், மயக்கமடையும் நிலைக்கு செல்வார். காயங்களிலிருந்து வெளியேறும் ரத்தம் ரோஜா மலரின் நறுமணத்தை ஆலயம் முழுவதும் பரவச் செய்யும். ஏராளமான விசுவாசிகள் இதற்கு சான்று பகர்கிறார்கள். ஏறக்குறைய அவருடைய உடலில் 50 வருடங்கள் 5 காயங்கள் வெளிப்பட்டன. தனது அன்றாட வேலைகளை எவ்வித இடையூறுமின்றி வேதனைகளுக்கும் உபாதைகளுக்கும் நடுவில் அவரால் இயல்பாக செய்ய முடிந்தது. புனிதரின் உடலில் வெளியேறும் இரத்தம் தூய இரத்தமாக வெளியேறியது. காயங்கள் ஒருபோதும் துர்நாற்றத்தை வெளிப்படுத்தியதில்லை, மாறாக ரோஜா மலர்களின் நறுமணத்தையே வெளிப்படுத்தியதென பலரும் சான்று பகர்கிறார்கள். மருத்துவர்கள், ஆயரின் பிரதிநிதிகள், இறையியலாளர்கள் மறைமுகமாக ஆய்வு செய்த போதும் அறிவியலால் இதற்கு விளக்கம் தர இயலவில்லை. புனித பியோவின் மரணத்திற்கு பின்னால் மற்றொரு ஆச்சரியமூட்டும் நிகழ்வு நடந்தது. தனது இறுதி திருப்பலியை நிறைவேற்றிய பின் சில மணி நேரம் கழித்து வான்வீடு அடைந்தார் புனிதர். அவருடைய காயங்கள் ஆச்சரியமூட்டும் வகையில் அவருடைய மரணத்தை தொடர்ந்து மாயமாகி போனது. அப்போதும் மருத்துவர்களால் விளக்கம் தர இயலவில்லை. புனித பியோ தான் எழுதிய மடலில், எனது ஆன்மா இயேசுவின் காயங்களின் பொருட்டு ஆழ்ந்த துயரம் அடைந்துள்ளது. இயேசுவின் மீது அளவிட முடியா அன்பு கொண்டுள்ளேன். அவர் மீது கொண்டுள்ள அன்பு பற்றி எரிகிறது என்று குறிப்பிடுகிறார். புனித பியோ வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் மீது கொண்ட அன்பால், இயேசுவின் பாடுகளின் மீது கொண்ட ஆழ்ந்த துயரத்தால் தனது வாழ்நாள் முழுவதும் இயேசுவின் காயங்களை சுமந்து சென்றவர் புனித பியோ. 1 கொலோசியர் 1:24 பவுலடிகளார் இவ்வாறு குறிப்பிடுகிறார். இப்பொழுது உங்கள் பொருட்டு துன்புறுவதில் நான் மகிழ்ச்சி கொள்கிறேன். கிறிஸ்து தம் உடலாகிய திருச்சபைக்காக வேதனையுற்றார். அவர் மேலும் பட வேண்டிய வேதனையை என் உடலில் ஏற்று நிறைவு செய்கிறேன் என்று குறிப்பிடுகிறார் பவுலடிகளார். இயேசுவின் பாடுகளை தான் அனுபவித்த துன்பங்களோடு ஒப்பிட்டு பேசுகிறார் புனித பவுலடிகளார். இயேசுவின் பாடுகளை இவ்வுலகம் அறியும் பொருட்டு புனித பியோ இறைவனால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். பாடுகளின் கருவியாக விளங்கியவர் புனித பியோ. புனித பியோவின் வழியில் கிறிஸ்து திருச்சபைக்காக துன்புற்றது போன்று நாமும் கிறிஸ்துவுக்காக துன்பங்களை ஏற்போம், மற்றவர்களின் துயரங்களை துடைப்போம். இராணுவ வீரன் பதக்கங்களை அணிவதை கௌரவமாக எண்ணுவது போல் இயேசுவின் காயங்களை உடலில் தாங்கிக் கொண்ட இப்புனிதர்களைப் போன்று நாமும் இயேசுவின் பாடுகளுக்கு சான்றாக திகழ்வோம். பிரியமானவர்களே, இந்த வீடியோவில் பயணித்த உங்கள் அனைவரையும் மனதார பாராட்டுகிறேன். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை மறவாமல் பகிருங்கள். ஆவலோடு காத்திருக்கிறோம். நன்றி.
எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க.